ஹாய் ஹலோ மக்களே, கிறிஸ்மஸ் வந்தாச்சு, எல்லாருமே குடில் கட்டணும் அந்த பிஸியில் இருப்பீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டாகவே சிறந்த முறையில் வீட்டில் யூஸ் பண்ணுற திங்ஸை வச்சு சின்னதாட்டு குடில் கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி தரப்போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். குடில் கெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு கட்டிடலாம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுருங்க. நான் அதுக்கு தேவையான பொருளை ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பழைய சேர் இருக்கும் இல்லையா? சேர் இல்லாமல் எந்த வீடுமே இருக்காது. மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் சேர் இருக்கும். அந்த மாதிரி பழைய சேர் இருந்தால், உடஞ்ச சேர் இருந்தால் சேரை ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பைப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு 10 சென்டிமீட்டரில் பைப் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்டில் வளைச்சி அழகாக வச்சு கோபுரம் மாதிரி கட்ட முடியும். அதனால் பைப்பு துண்டு எடுத்துக்கோங்க. பழைய அட்டைப்பெட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா பழைய அட்டைப்பெட்டி, இந்த வேஸ்ட் அட்டைப்பெட்டி எல்லாம் இருக்கும்ல, அந்த அட்டைப்பெட்டியில் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருக்க ஏதாவது கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். ஒரு 20 ரூபா கொடுத்தா போதும், இப்போ அதை கூட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு 20 ரூபாய்க்கு நீங்கள் கலர் பேப்பர், உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலரில் நீங்கள் கலர் பேப்பர் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பஞ்சு வாங்கிக்கோங்க. கெட்டு கம்பி ஒரு 30 ரூபாய்க்கு கெட்டு கம்பி வாங்கிக்கோங்க. கம்மு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அட்டை பாக்ஸை அப்படியே கமத்தி போட்டுக்கோங்க. கமத்தி போட்டுட்டு அந்த கலர் பேப்பர் வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த கலர் பேப்பரை அந்த அட்டை பாக்ஸுக்கு தெரியாத அளவுக்கு கலர் பேப்பரை எல்லா இடத்துலையும் ஒட்டிருங்க. அதுக்கு மேலே அந்த பழைய சேர் இருக்கும் இல்லையா, அந்த சேரை அதுக்கு மேலே தூக்கி போட்டுக்கிட்டு பைப்பு இருக்கும்ல, அந்த பைப்பை வச்சு அதை பைப்பை கட் பண்ணி அதை அழகாகவே பெண்ட் பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேருக்கு 4 கால் இருக்கும் இல்லையா, ஃப்ரண்டில் ரெண்டனும் பேக்கில் ரெண்டனும். ஃப்ரண்டில் ரெண்டனத்துக்கும் பைப்பை துண்டை வளைச்சி கட்டிக்கோங்க, பேக்குக்கும் அப்படியே கட்டிக்கோங்க. சென்டர் பார்ட்டுக்கு வந்து ஒரு பைப்பை கட் பண்ணி அப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சைடில் எல்லாமே வந்து கம்பை வச்சு கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு நீங்கள் ஃப்ரண்டில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பஞ்சு வாங்கியிருப்பீங்களா, பஞ்சை வந்து கம்மை வச்சு அதை தடவி கம்மை வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த கம்முக்கு மேலே வந்து இந்த பஞ்சை வந்து அழகாக ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்போ அது ஃப்ரண்டில் வந்து அழகாக குகை மாதிரி அழகாக மறைஞ்சி வரும். சுக்குநாரி புல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்குநாரி புல் கடையிலெல்லாம் கேட்டால் கிடைக்காது, அடித்து விரட்டிடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது தோப்பு இருக்கும், அந்த தோப்பில் போய் பறிச்சா தான் உண்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து சுக்குநாரி புல்லை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய கெட்டாவே நிறைய கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. உங்க எவ்வளோ வைக்கிறீங்களோ, நீங்கள் குடில் கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசாக வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பறிச்சுக்கோங்க, சின்னதாக வைக்கிறனாலும் அதுக்கேற்ற மாதிரி பறிச்சுக்கோங்க. அந்த மாதிரி சுக்குநரி புல்லு நீங்கள் பறித்து எடுத்துக்கிட்டு அந்த சுக்குநரி புல்லை வந்து அந்த அழகாக அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பீஸில் வந்து ஒரு 20 கம்பு இருக்கிற மாதிரி கெட்டிக்கோங்க. ஒரு சின்னதாட்டி கெட்டிக்கிட்டு அதை ஒன்று ஒன்றா வந்து நம்ம குடிலுக்கு சைடில் மேலே எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கெட்டுற கெட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு சைடில் இடம் இருக்கு இல்லையா, பக்கத்தில் சைடில் எல்லாம் இடம் இருக்கு இல்லையா, அதில் என்ன பண்ணணும்னா ஒரு அழகான ஒரு பாலித்தீன் பேப்பரை எடுத்து அதில் மேலே விரித்து மண் இருக்கும் இல்லையா, மண் வெளியிலேருந்து நல்லா மண்ணை எடுத்துக்கோங்க. மண்ணை எடுத்து அழகாக அதில் வந்து பரத்தி விட்ருங்க. எல்லா இடத்துலையும், கீழே எல்லா இடத்துலையும், கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லா இடத்துலையும் அழகாக பரத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா அது அப்படியே செட் ஆயிரும். அதில் அந்த மண்ணுக்கு மேலே உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதாவது ஒரு சில பேர் வந்து இந்த விதையெல்லாம் முளைக்க போடுவாங்க, அது அழகாக புல் மாதிரி அழகாக முளைச்சி வரும். ஸோ அப்படி வேணும்னாலும் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குயிக்காக முடிக்கணும் அப்படின்னா விதையெல்லாம் முளைக்க போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதுங்க. ஒரு நாள் 2 நாள் ஆகும் அது முளைச்சி வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அந்த பரத்தி விட்டுட்டு மண்ணை பரத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் சுக்குநரி புல்லை கட் பண்ணி போட்டாலே போதும், அதுவே அழகாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணி மாதிரி தொட்டி மாதிரி வைக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த மண்ணில் ஒரு குழி எடுத்துகிட்டு பாலித்தீன் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் பேப்பர், அந்த பிளாஸ்டிக் பேப்பரை அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அந்த குழிக்கு மேலே வச்சு தண்ணியை ஊற்றிடுங்க. அது அழகாக ரெடி ஆயிரும். சுருவெல்லாம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த சுருபத்தை வந்து ஒன்று ஒன்று அழகாக வச்சு செட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும் அப்படின்னா பக்கத்தில் கூட அழகாக கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து அழகாக வச்சுக்கலாம். கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து செய்தும் வைக்கலாம், நீங்கள் கடையிலேருந்து வாங்கியும் வைக்கலாம். கடையிலேருந்து வாங்கி வச்சிங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாகும். நீங்கள் செய்து வைக்கணும்னா கூட அதுக்கான ஒரு தனி வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து இந்த அழகாக வந்து அந்த கிஃப்ட் பேப்பரு அழகாக வச்சு கெட்டிக்கோங்க. அழகாக மாடல் மாடலாக வித்தியாச வித்தியாசமாக என்னெல்லாம் தேவையோ உங்களுக்கு என்னெல்லாம் எப்படி டெக்கரேஷன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மண்ணுக்கு மேலே அழகாக நாங்கள் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சோம். அந்த மலை மாதிரி, அப்புறம் கள்ளிச்செடி இருந்தால் அந்த கள்ளிச்செடியெல்லாம் அழகாக வச்சுக்கோங்க, அழகாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சீரியல் லைட்டு, அதாவது ஒரு குடில் கிட்டிருக்கு, அதுக்கு வந்து தோரணே வந்து இந்த பல்பு தான், அழகாக லைட்டிங் செட்டப் தான் அதுக்கு வந்து செட்டப்பே அழகே, அந்த குடிலுக்கு அழகே. நாங்கள் வந்து சீரியல் பல்பு அதை வாங்கி அந்த 4 பக்கமும் அழகாக நீங்கள் போட்டு அந்த சீரியல் பல்பெல்லாம் அழகாக போட்டு அதை வந்து கனெக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக குடில் பக்காவாக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். கம்பு ஒன்று எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கம்பில் வந்து கம்மை ஃபுல்லாக நீங்கள் ஊற்றி விட்டுக்கிட்டு அதுக்கு மேலே அந்த பஞ்சை வச்சு அழகாக செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவும் அழகாக தான் இருக்கும். கம்புக்கு மேலே பஞ்சு அழகாக ஃபுல்லாக ஒன்று அந்த கம்போட அந்த இது தெரியாமல் நீங்கள் ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் அந்த இடத்துல எல்லாமே பஞ்சு வச்சு அடைச்சிருங்க. அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிசைனாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கனெக்ஷன் கொடுத்து லைட்டை போட்டிங்க அப்படின்னா அப்படியே ஜொலி ஜொலிக்க மின்னும் குடில் அழகாக இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட் தான் இதில் வந்து அதாவது லைட்டிங் செட்டப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் காஸ்ட்டு தான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பைசா ரொம்பவே ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப பைசா இல்லைன்னா ரொம்ப செலவழிக்க வேண்டாம். அதுவும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப காசு செலவழிக்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு லைட்டு போட்டால் கூட பரவாயில்ல, அது நல்லா தான் இருக்கும். அது வேறு விஷயம், அது நல்லா தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி இந்த ஸ்டார் எல்லாம் இருந்ததுன்னா அழகாக கட்டி தொங்க விட்டுருங்க, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு என்னெல்லாம் எப்படியெல்லாம் வேணுமோ அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த மாதிரி மோர் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். அனைவருக்கும் happy Christmas, advance happy Christmas. So bye, see you next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பபாய்.